அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் அம்சமானவர், காசியை ஆள்பவர், சிவபெருமானின் அறுபத்தி நான்கு ரூபங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர் காலபைரவர். காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி மற்றும் குரு பெயர்ச்சி சிறப்பு. பிரதி மாதம் வரும் பௌர்ணமி முடிந்து எட்டாம் நாளில் வருவது தேய்பிறை அஷ்டமி. இந்நன்னாளிலே காலபைரவருக்கு வழிபாடு என்பது மிக சிறப்பாக சகல சிவாலயங்களிலும் நடைபெறும். இந்நன்னாளிலே நாம் சிவாலயம் சென்று காலபைரவருக்கு செவ்வரளி மற்றும் செவ்வாழை மலை மலர் கொன்று அர்ச்சித்தால் சகல தோஷ நிவர்த்தியும் மற்றும் சனி தோஷ கிரக நிவர்த்தியும் மற்றும் தொழில் வளர்ச்சியும் மற்றும் திருமண தடை மற்றும் சந்தான பாக்கிய தடை அனைத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பவர் காலபைரவர். மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு காலபைரவர் வழிபாடு. ஆதிசங்கரால் தோற்றுவிக்க வழிபட்ட வழிபாடு. எனவே வழிபாடை நாம் பிரதி மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி நன்னாளிலே சிவாலயம் சென்று அனைவரும் வழிபடுவோம். காலபைரவரின் அருள் பெறுவோம். காலபைரவாஷ்டகம் மற்றும் காலபைரவருடைய ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்வோம். காலபைரவரின் அருள் பெறுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. தக்ஷனை யாகத்தை அழிக்க தோன்றியவர் வீரபத்திரன். அவரின் அம்சத்திலே வந்தவர் காலபைரவர். சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவரால் இவருக்கு மிகவும் சக்தி அதி அதீத சக்தி உண்டு. எனவே நாமும் வழிபடுவோம். அப்படியே சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆலய தரிசனம் அப்படியே உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கும் அப்படியே ப கொடுங்க. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளையை போற்றி, கைலை மலையானையை போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் காலபைரவா போற்றி, ஓம் காலசம்ஹாரமூர்த்தியை போற்றி, ஓம் சூலஹஸ்த வித்மகே சுவானவாகாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாது. ஓம் பைரவா போற்றி போற்றி போற்றி.